ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிரை வந்து ரகுராம் வந்து அடித்து வீட்டை விட்டு துரத்துறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஜானகி கிட்ட வந்து கதிர் புவனேஸ்வரி வந்து மொத்தமாக 20 வருஷ பகையை வந்து தனா மூலமாக தீர்த்துக்க பார்க்குறா. இதுக்கப்புறமும் நீங்கள் முடிவு எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், தனா வாழ்க்கையை காப்பாற்றவே முடியாது, எல்லா பிரச்சனையும் காரணம் நீங்கள் தானே ஜானகியை முடிவு எடுக்க சொல்கிறாப்புல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து வித்யாவை வந்து என்ன ஆச்சுன்னே தெரியாமல் வந்து அழுகுறாங்க. என்னம்மா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து நீ வந்து அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து நீ வித்யாவை அழைச்சிட்டு போயிடு, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை வந்து வேகமாக துரத்துறாங்க. அந்த காரை வந்து ஓட்டுறப்ப வந்து கரெக்டாக இவர் ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்க விஷயம் தெரிஞ்சுட்டு அந்த காரை வந்து வேகமாக ஓட்டிகிட்டு போகிறாப்புல. அந்த சமயம் கரெக்டாக வந்து கதிர் பைக்கில் வந்து ஓடி வந்து மிந்திட்டு வந்து வண்டியை நிப்பாட்டினோடனே அவரும் நிப்பாட்டிடுறாரு. காரை விட்டு இறங்குனதுக்கப்புறமேட்டுக்கு அடி அடின்னு அடிக்கிறாங்க. செம ஃபைட்டு போட்டுறாப்புல கதிர், செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த பக்கம் வந்து இதுக்கப்புறம் இருந்தால் இவன் வந்து கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை தள்ளி விட்டுட்டு டக்குன்னு வேகமாக ஓடிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஃபோனை எடுத்துகிட்டு பார்த்தா அதில் வந்து புவனேஸ்வரி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு என்னடா என்ன நடக்க வேண்டியதெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டோன்னா குரலை கேட்டோன்னா செம கோவத்தில் வந்து கட் பண்ணிடுறாப்புல கதிர். இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து என்ன ஆச்சு, நம்ம ஆள் வந்து ஃபோன் பண்ணி பேசினா பதிலே பேசாமல் ஃபோனை கட் பண்ணிடுறான், ஏதாவது சிக்கலாக இருக்குமா போய் பாரு அப்படின்னு அவங்க அண்ணன்கிட்ட வந்து சொல்லலான்னு பார்க்குறாங்க. மறுபடியும் அவனுக்கு கால் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து இந்த பக்கம் கதிர் வந்து செம மாதம் வந்து அதே அந்த அவரோட ஃபோனை வச்சுட்டு கையில் வச்சுட்டு நிற்கிறாங்க. பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் கார்த்திக்லேருந்து மொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடுச்சோ அப்படின்னோடனே, ஏன் இவ்வளோ கேவலமாக நடந்துகிட்டு இருக்கீங்க, தனாவோட வாழ்க்கையை வந்து உங்களுக்கு பழி வாங்குறதுல வந்து அப்படி என்ன நடந்துச்சு, நான் வந்து இந்த கார்த்திக் மட்டும்தான் மோசமானவன் நினச்சேன், கடைசியில் நீங்கள் வந்து அவனோட மோசமானவன், மொத்த குடும்பமும் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எங்கள் வீட்டுக்கே வந்துட்டு எந்த தைரியத்தில் நீ வந்து பேசுவ, உன்னையெல்லாம் வந்து இந்த வீட்டை விட்டே போக விட மாட்டேன் தெரியுமா நினச்சா அப்படின்னு சொன்னோன்னே, உங்களால் என்ன பண்ண முடியும், என்னையெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் வந்து ரகுராமோட வளர்ப்பு தெரியுமா அப்படின்னு கதிர் சொன்னோன்னே, சும்மா நிறுத்து, அதுதான் உனக்கே தெரியும்ல, உனக்கு என்ன உங்கள் வீட்டில் வந்து மரியாதை இருக்குன்னு தான் பந்தக்கால் நடுறப்பே உன்னை வீட்டை விட்டு துரத்தணுமே, இன்னுமா உனக்கு புரியலை, தேவையில்லாமல் எதுக்கு நீ யாருன்னே எனக்கு தெரியாது, எங்களுக்கும் ரகுராம் குடும்பத்துக்கும் 20 வருஷம் பகை, அதை வந்து நாங்கள் வந்து திட்டம் போட்டிருக்கோம், அதனால் உனக்கு என்ன லாபம், நீ வந்தியா ஊருக்கு வந்தியா சாப்பிட்டியா போனோமா சொந்தக்காரங்களை பார்த்தேமா இருந்துட்டு போகிறத விட்டுட்டு தேவையில்லாமல் இதுலலாம் நீ வந்து மூக்கல் நுழைக்கிறனால தான் உனக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனை, இந்த காலத்தில் நல்லது செஞ்சேன்னு வச்சுக்க யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னோம். புவனேஸ்வரி வந்து சொல்கிறாப்புல செமக்கோவமா, புவனேஸ்வரி உங்களை போய் நான் ரொம்ப நல்லவன் நம்பி ஆதாரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு நான் நினச்சினேன், என்னை போய் இப்படி ஏமாற்றலான்ட்டு பார்க்குறீங்களே, டேய் என்னடா பேசுகிற, இந்த கார்த்திக்கோட வந்து செயல்பாடு வேணால் அப்படி இருக்கலாம், ஆனால் திட்டமே போட்டு கொடுத்ததே என் அத்தை தாண்டா அப்படின்னோடனே, நான் ஆமாம் ரகுராம பழி வாங்குறதுக்கு இதை விட எனக்கு நல்ல சந்தர்ப்பம் அமையவே அமையாது, எத்தனை வருஷமாக நான் வந்து அவனை நினச்சி இங்கே வாழ்கிறேன்ல, அதே மாதிரியே என் கார்த்திக் என் அண்ணன் பையனை நினச்சி தனா வந்து கஷ்டப்படுவா, அப்போ தான் அவனுக்கு வந்து ரகுராமுக்கு என்னோட வழி வந்து புரியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் கார்த்திக் வந்து ஒரு படி மேலே போய் ஒரு வார்த்தை சொல்லிடுறாப்புல ரகுராமை பார்த்து. உடனே வந்து கதிருக்கு வந்து செம கோவம் வந்து சட்டையை பிடிக்கிறாங்க. கார்த்திக் சட்டையை பிடிச்சோடனே வந்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரகுராம் வந்து என்ட்ரி ஆகுறாங்க உள்ள. அது தெரியாமல் இவங்களும் நடிக்க ஆரம்பிச்சுறாங்க. விடுறா, கார்த்திக் வந்து ரொம்ப நல்ல மாதிரி, என்ன ஆச்சு கதிர், ஏன் இப்படி வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கிற, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பிளேட்டை மாற்றிடுறாப்புல. இந்த பக்கம் வந்து செம கோவத்தில் வந்து ரகுராம் வந்து எட்ரா கையை, மாப்பிள்ளை மேலே கை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன தைரியம் இருக்குது, யார் உரிமை கொடுத்தது அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ரொம்ப தப்பானவங்களாக இருக்காங்க, தயவு செஞ்சு தனாவை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னோன்னே பலார் பலார்னு அடிக்கிறாங்க இவங்க முன்னாடியே. கதிர் வந்து இல்லை அடி வாங்கினாலும் அப்போ கூட வந்து ரொம்ப நல்ல மனசோட ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்த முடிவு தப்பாக இருக்குது, நான் சொல்கிறத கேளுங்க, இவங்க 20 வருஷம் பகையை தீர்த்துக்கிறதுக்காக பார்க்குறாங்கங்கிற விஷயம் சொன்னோன்னே பழசெல்லாம் கலறிட்டு இருக்காத, நான் தான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்தேன், என் பொண்ணோட வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும், உன்னைய வந்து நான் வந்து இத்தனை வருஷமாக வந்து பெருமையாக வளர்த்துருக்கேன், என்னோட வளர்ப்புன்னு சொன்ன பார்த்தியா, அதுதான் நான் செஞ்ச தப்பு, உன்னையெல்லாம் நான் வீட்லேயே சேர்த்துருக்கக்கூடாது, அவங்க அப்பயே வந்து சொன்னாங்க உன்னால் எல்லா பிரச்சனையும் வரும்னு, நான் தான் அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தேன், இனிமேல் கதிரால் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு வந்து சொன்னேன்ல, அது வந்து எனக்கு தான் வந்து நீ வந்து என்னை அசிங்கப்படுத்துகிற அப்படின்னோடனே, இல்லை நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க, இவங்க வந்து ரொம்ப மோசமான குடும்பமாக இருக்காங்க அப்படின்னா, முதல்ல கார்த்திக் மேலே வந்து பழியை போட்ட, இப்போ என்னென்னா மொத்த குடும்பத்து மேலேயும் வந்து பழியை போடுறியா, நீ இனிமேல் எங்கள் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாது, இந்த வீட்டுக்கு வாசலுக்கு வர்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது, வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு வந்து கதிர் சட்டையை பிடிச்சி வெளில துரத்துறாங்க. அப்போ தான் வந்து நான் சொல்கிற அப்பையும் கதிர் வந்து கேட்காம வந்து மனசு கேட்காம தனாவுக்காக நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, என் பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத வாழ்க்கையை நான் ஒன்றும் அமைச்சு தரல, விருப்பப்பட்டு அவள் ஆசைப்படுற வாழ்க்கையை தான் நாங்கள் வந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ என் பொண்ணு வாழ்க்கையில் முடிவு எடுக்கக்கூடாது, நீ வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கிட்ட இந்த மாதிரி இவன் நடந்ததுக்கு நினச்சி நான் மன்னிப்பு கேட்டுறேன், தயவு செஞ்சு மன்னிப்பு கேட்டுறேன்னு கையெடுத்து கும்பிட்றாப்புல. பரவாயில்ல ரகுராம், நீ எதுக்கு மன்னிப்பு கேட்குற, இந்த சின்ன பையனை வந்து அடிக்காத விட்டுரு, அவன் ஏதோ ஆர்வ கோளாறுல அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பாக வந்து முடிவெடுக்கிறான், நம்மள மாதிரி வந்து கொஞ்சம் வயசாக ஆக தான் பக்குவம்லாம் வரும் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து கதிருக்கு இப்போ சப்போர்ட் பண்ணி பேசணும்னு பார்த்தியா, இப்போ கூட வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இங்கே பாரு நான் ஒரு தடவை சொல்லிட்டேன், இனிமேல் ஒழுங்காக இருக்கிறதா இருந்தால் அந்த வீட்டில் இரு, இதுக்கப்புறமும் நீ பேசுனேன்னு வச்சுக்கேன் நான் அப்புறம் வேற ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், இனிமேல் கார்த்திக் வீட்டு பக்கம்ல அவன் கார்த்திக் கிட்ட வந்து போகவே கூடாது அப்படின்னு சொல்லி மனசு உடஞ்சி இப்போ கார்த்திக் வந்து ஒன்றுமே பண்ண முடியலன்னு நக்கலாக சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கதிர் கோவமாக அங்கேருந்து வந்து போகிறாங்க. ரகுராம் வந்து செம கோவத்தில் வந்து இந்த பக்கம் வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே ஜானகி கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஆமாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் முகமெல்லாம் வந்து வாடி போயிருக்கு அப்படின்னோடனே, எல்லாம் இந்த கதிரால் வந்த வேணை தான், அவன் என்ன தெரியுமா இன்றைக்கி காரியம் பண்ணால், மாப்பிள்ளை சட்டையை பிடிச்சி வந்து கேட்குறான் தெரியுமா, தனாவை நீ கல்யாணம் பண்ணக்கூடாது, நான் கல்யாணம் பண்ண விட மாட்டேன்னு என் கண்ணு முன்னாடியே அவன் வந்து கார்த்திகிட்ட வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்கான் மாப்பிள்ளை கிட்ட. இவனை வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து இவனை போய் நான் வந்து இத்தனை வருஷம் வளர்த்துருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ அவமானமாக இருக்குது தெரியுமா, இங்கே பாரு எனக்கு வந்து நான் இன்னொரு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட சொல்லிடு, இஷ்டம் இருந்தால் இந்த வீட்டில் இருக்க சொல்லு, இல்லைன்னா வந்து அவன்லாம் வந்து வீட்டை விட்டு வெளியில் துரத்திடுவேன் பார்த்துக்க, அவன் வந்து ஒன்றும் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, நம்ம ஊரில் இருந்த மாதிரிலாம் இல்லை, அவன் வெளியில் போய் வந்து ரொம்ப ஓவராக இருக்கான், அவன் திமிரு பிடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே ஜானகி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இல்லை அப்படிலாம் வந்து கார்த்திக் வந்து பண்ண மாட்டான், நீங்கள் வந்து ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு ஜானகி, ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மேடையில் வச்சுருக்கேன், எனக்கு என்னமோ மாயா கல்யாணத்துலேயும் வந்து இவன் குளறுபடி பண்ணுவான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ரெண்டு கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும்னா கார்த்திக்கு மாப்பிள்ளை வந்து மனசு எந்த கோளாறும் வரக்கூடாது, மேற்கொண்டு அவன் வந்து அவமானப்படுத்தாத லெவலுக்கு நம்ம வந்து பார்த்துக்கணும், அப்போ தான் தனாவோட வாழ்க்கை நல்லா இருக்குங்கிற மாதிரி வந்து பேசிட்டு அங்கேருந்து இப்போ நீ முதல்ல அவன்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து மாடிக்கு போயிட்டு வந்து கதிர் என்ன ஆச்சு, ஏன் வந்து மாமா இவ்வளோ கோவமாக இருக்காங்க காரணம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் இப்படி கார்த்திக் மாப்பிள்ளைக்கு நல்லவர் அவர்கிட்ட வம்பிழுக்கிற அப்படின்னா, எல்லா பிரச்சனையும் காரணம் நீங்கள் மட்டும்தான், உங்களால் தான் எல்லா பிரச்சனையும் நடக்குது, அது முதல்ல தெரியுமா அப்படின்னா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ரகுராம கல்யாணம் பண்ணதுனால தான் புவனேஸ்வரி வந்து இப்போ வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கால, அந்த பிரச்சனையில் ஆரம்பித்து 20 வருஷ பகை மொத்த பகையும் வந்து தனா வந்து கல்யாணம் பண்ணி கார்த்திக் கல்யாணம் பண்ணி பழி வாங்கலான்னு அவங்க நினைக்கிறாங்க. இதுக்கப்புறமும் என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, நான் சொல்லிட்டேன், இங்கே பாருங்கள் தனா வாழ்க்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக நான் போராடுறேன், அது வந்து மாமாக்கும் சரி உங்களுக்கும் சரி புரியலை, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்புறம் இதுக்கப்புறமேட்டுக்கு அவன் தனாவை வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு காப்பாற்ற முடியல இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டேன், உங்கள் பொண்ணோட வாழ்க்கை வந்து உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு வந்து அத்தைக்கிட்டயே பொறுப்பு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. ஜானகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க.